வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான chicken kulambu தாங்க. இது வந்து மாதம்பட்டி சாரோட ரெசிபி தான் இது. இதில் நான் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்களா தான் புரியும். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனும் உங்கள் வீடு தேடி வரும். இன்றைக்கி வந்து நான் வந்து பிராய்லர் கோழி தாங்க செஞ்சுருக்கேன், நாட்டுக்கோழியில் இல்லை. உங்கள் ஏரியாவில் நாட்டுக்கோழி கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நிறையலாம் சேர்க்கலைங்க, ஒரு 2 ஸ்பூன் தான் இது. சேர்த்துட்டு ஒரு 2 பட்டை துண்டு. எண்ணெய் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுட வேண்டாம். ஒரு ஸ்பூன் மிளகு. இது நல்லா ஃப்ரை ஆனுங்க. நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் நீட்டு மிளகா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து குண்டு மிளகா தான் யூஸ் பண்ணுறேன், அதனால் வந்து குண்டு மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் இருக்குங்க இது. இதையும் சேர்த்துட்டு நல்லா அது ஃப்ரை ஆகி வரட்டும். எண்ணெயிலேயே நல்லா அது ஃப்ரை ஆகட்டுங்க. இது நல்லா அது ஃப்ரை ஆகணும். நமக்கு மீடியம்லேயே இருக்கட்டும். ஃப்ளேம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா ரொம்ப தீஞ்சிரும். பூண்டும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு நான் சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். நமக்கு அடுப்பு சிம்மில் இருக்கும் போது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வருங்க. இதிலே நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு சின்ன கப்பில் ஃபுல்லாக சேர்த்துருக்கேங்க. ஏன்னா இதில் வந்து டேஸ்ட்டே நமக்கு முந்திரி பருப்பு தான். ஃபஸ்ட்டே கூட முந்திரி நம்ம வறுத்து எடுக்கலாம். ஆனால் நம்ம இதிலே சேர்த்துட்டோன்னா சீக்கிரம் நமக்கு வேலை முடியும். இதிலே நமக்கு லாஸ்ட்டு நம்ம சிம்மில் வச்சு தான் நம்ம வறுக்க போகிறோம். அதனால் கரெக்டாக வருங்க. லாஸ்ட்டில் நான் காட்டுறேன் பாருங்கள். முந்திரி நல்லா அது ஃப்ரை ஆகி வந்திருக்கும். இப்போ இது நல்லா அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி வந்து ஒரு அரை துண்டு இஞ்சியை நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதாவது பூண்டு எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இஞ்சியும் சேர்த்துக்கோங்க.
இதையும் நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா அதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அது வதங்கி வருது பாருங்கள். நமக்கு அடுப்பு வந்து சிம்மில் இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். பக்கத்துலேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க வச்சுட்டு. லாஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்பூன் தனியா விதைகளை சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட தனியா தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனியா விதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன கப்பில் கறி லீவ்ஸும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் கொஞ்சமாக சேர்க்க போகிறோங்க. தேங்காய் அதிகமாகலாம் தேவையில்லை. நம்ம முந்திரி பருப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் அதாவது சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், அதுலேயே நமக்கு திக்னஸ் நல்லா வரும். கொஞ்சமாக நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இது ஒரு கால் முடியிலுமே கம்மி தாங்க இது. சேர்த்துட்டு இது நல்லா அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அது ஃப்ரை ஆகி வரணுங்க. அப்போ தான் நமக்கு அரைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த முந்திரி பார்த்திங்களா, உங்களுக்கு தெரியுதா? கரெக்டாக அது ஃப்ரை ஆகி வந்திருக்கு. ரொம்பவும் தீஞ்சு போல், ரொம்ப ஃப்ரை ஆகவும் இல்லை. அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு பக்கமாக வச்சுட்டு ஆறுனதும் நம்ம இதை நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக. நம்ம இன்றைக்கி வந்து குக்கரில் தாங்க நம்ம பண்ண போகிறோம். இது வந்து நாட்டுக்கோழி இல்லை இல்லையா, அதனால் நம்ம குக்கரில் ஸ்ட்ரெயிட்டாகவே பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேங்க. 3 இல்லை 4 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா அது புரிஞ்சு வரட்டும். இதுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணி பெரிய வெங்காயத்தை நான் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இப்போது சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கும் போது சேர்த்தோங்க, இதுலேயும் சேர்க்குறோம். ஏன்னா நம்ம எதுவும் மிளகாத்தூள் எதுவும் நம்ம சேர்க்கலை, அதனால நம்ம காஞ்ச மிளகாய் தான் சேர்க்குறோம். இது ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் இருக்கும். அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் 2 வெங்காயங்க. இது நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா அதை வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு.
இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். உப்பு மஞ்சத்தூள் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கியிருக்கு. அது எப்போவுமே நல்லா வதங்கினா நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்பும் நமக்கு நல்லா திக்காக வருங்க. தேவையான அளவு உப்பு, அதாவது நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேங்க. பார்த்துட்டு நம்ம அப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துக்கோங்க. இதுலேயும் கொஞ்சமாக நான் கறி லீவ்ஸ் சேர்க்குறேங்க. இதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும் அது. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த, அதாவது நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதே நீங்கள் நாட்டுக்கோழியில் பண்ணும்போது நாட்டுக்கோழியை தனியாக நம்ம வேக வைக்கணுங்க. வேக வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் இதில் சேர்க்கலாம். அது வேக வைக்கும் போது இந்த மசாலாவை கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு இதை நம்ம தனியாக கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்தோன்னா நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது வெந்து கலர் மாறி இருக்குது பாருங்கள். எப்படி சூப்பராக நமக்கு கலர் மாறி இருக்குது. நம்ம போடும்போது எப்படி இருந்தது இப்போ பாருங்கள், கலர் பயங்கரமாக மாறி இருக்குங்க. இந்த சமயத்தில் சிக்கனை நான் சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ சிக்கன் இருக்கும். இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலாவில் சிக்கன் நல்லா அது நல்லா ஒன்று சேர நல்லா கலந்தால் நமக்கு உள்ளெல்லாம் நமக்கு மசாலா இறங்குங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த சிக்கனில் உள்ளெல்லாம் நமக்கு மசாலா இறங்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் அந்த பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் கலந்து விட்டுக்கிறேன். இந்த திக்னஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி ஊற்றிக்கலாங்க. இது இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சிக்கன் கெட்டி குழம்ப நம்ம idli, dosa, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நான் ஒரு 2 விசில் தாங்க வச்சேன். ஏன்னா இது வந்து இந்த சிக்கன் சீக்கிரம் நமக்கு வெந்துடும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு.
அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான சிக்கன் கெட்டி குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து மத்தியானம் வச்சேங்க, மத்தியானமே காலி ஆகிடுச்சுங்க. சூப்பராக இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ நல்லா கொதிக்குது. இதில் கொஞ்சமாக மேலே நம்ம வந்து மல்லி இலையை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நான்வெஜ் வீடியோஸ் நிறைய என்னோடய சேனல் இருக்குங்க, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். டிப்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக் தான் இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.